Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு ஸ்ரீமன்நாராயணா என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு நேர்மையான ஜேர்னலிஸ்டாக இருக்காரு. இவர் ஒரு மினிஸ்டர் பண்ணுற தப்பெல்லாம் மக்களுக்கு தெரியும்படி பண்ணுறாரு. அதனால மினிஸ்டருக்கு நிறைய லாஸ் ஆகுது. இப்படி ஹீரோவால மினிஸ்டர் நிறைய லாஸ் ஆனதுனால அந்த மினிஸ்டர் ஹீரோவை ஒரு ஸ்கேம்ல மாட்டி விடுறாரு. ஹீரோ அந்த பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வந்தாரு, ஸ்கேம்ல மாட்டி விட்ட மினிஸ்டரை ஹீரோ பழி வாங்கினாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ரவிசா வாலி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாலகிருஷ்ணா, ஈசா சவுலா, பார்வதி மெல்டன், ஸ்ரீனிவாசராவ், சுரேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான பாலகிருஷ்ணா செம சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள காமெடிலாம் செம சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுலயும் ஒரு சில காமெடி நம்மளை வாய் விட்டு சிரிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட செகண்ட் ஹாஃப் லேகிங்கா இருக்கு. படத்துல சுத்தமா லாஜிக்கே இல்லை. படத்தோட டியூரேஷனை இன்னும் கிரிப்பா கட் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரியான ஸ்டோரி ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்து பழக்கப்பட்ட அதே அதர பழைய ஸ்டோரியா இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல ரெண்டு ஹீரோனி இருக்காங்க. பட் அந்த ரெண்டு ஹீரோனியுமே பாட்டுக்கு மட்டும் வந்து டான்ஸ் பண்ணிட்டு போற நார்மல் ஹீரோனியா தான் இருக்காங்க. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.